என் தங்க பிள்ளையே, உன் கவலை தீர என்னிடம் வழி பிறந்து விட்டது. நீ எதை தேடி என்னிடத்தில் வந்தாயோ, எதை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதை உன் கரம் பற்ற போகிறாய். என் தங்க பிள்ளையே, யார் யாரோ அங்கு என்னென்னமோ சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள் என்றுதானே நீ சொந்தமும் பந்தமும் அங்கு உன்னை தரைக்குறவாக நினைத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது எந்த இடத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற நீதியையும் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். என் பிள்ளைகள் நீதியின் பக்கமும் நேர்மையின் பக்கமும் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது எதற்காக பயப்பட வேண்டும் தங்கமே? யார் ஒருவர் உன்னை நிராகரித்து சென்றாரோ, யார் ஒருவர் உன்னை வேண்டவே வேண்டாம் என்று வெறுத்துவிட்டு போனாரோ, அவரே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு பேசத்தான் போகிறார். இனி வருந்தப்படுகின்ற காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. நடந்து முடிந்தது நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். நடக்கப் போவது அது இந்த வராகி தீர்மானித்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போவதையும் நான் என் ஆசையோடு உனக்கு செயல்படுத்த வந்து இருக்கும் பொழுது யாருமே இல்லையே என்று கவலைப்படாதே, யாருமே இல்லையே என்று கலங்காதே. எத்தனை சோகத்திற்கும் இடையிலும் உன் வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு இந்த தாய் வராகி இருக்கும் பொழுது உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்கு நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். துன்பத்தை துன்பமாக நீ நினைத்து கொண்டு இருந்தால் அதை அப்படி பாரமாகவே மாறிவிடும். நீ என் பிள்ளை அல்லவா, அதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடும். மலையில் உருவாகும் அருவிகள் தானே பாதையை தன்னைத்தானே தேர்ந்தெடுத்து கொள்கிறது. அதுபோலத்தான் உன் சோதனையிலும் வேதனையிலும் தான் உனது லட்சியத்தின் உறுதியான வாழ்க்கையை நீ பிறப்பிக்கப் போகிறாய். சாதாரண மனிதனும் தனது பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ளும் போது நீ உனக்கான வாழ்க்கையில் பொறுமையாக இருந்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. உண்மையான வெற்றியை பெறுவதற்கு இந்த வராகி வழங்கிய நேர்மையான பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புதிய பாடத்தை நமக்கு புரிய வைத்து கொண்டேதான் இருக்கும். அது உனக்குள் உள்ள பலத்தையும் பலவீனத்தையும் புரிய வைக்கும். யார் உனக்காக இருக்கிறார்கள், யார் உனக்காக இல்லை, நீ யாரை தவறுதலாக புரிந்து கொண்டாய், யாரை உண்மையாக நேசிக்கிறாய், யார் நேசித்தவர்களில் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். நல்ல அனுபவம் கிடைச்சால் நீ பரவசப்பட்டு கொண்டு தானே ஆக வேண்டும். அப்படித்தான் இப்பொழுது உன் நல்ல அனுபவத்திற்கான நேரம் கிடைத்துவிட்டது. நீயோ நினைக்கலாம், கடந்த காலத்தை நினைக்கும் போதெல்லாம் என் மனம் வாடி வதங்கி நொறுங்கிக் கொண்டே அல்லவா இருக்கின்றது என்று.
நீ சிந்திக்காதே என் தங்கமே. அந்த அனுபவத்தில் மனப்பக்குவப்பட்டுக்கொள் என்று சொல்கிறேன். யாராலையும் எதையுமே தீர்மானிக்க முடியாத சூழ்நிலையில் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எல்லாம் இந்த தாயின் அருளோடு நடப்பது எல்லாம் நன்மைக்காகவே இருக்கும் பொழுது, உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது நானாக இருக்கும் பொழுது, நிச்சயம் என் விருப்பப்படி உன் வாழ்க்கையை ஒவ்வொரு திருப்பத்திலும் உனக்கு புது புது விஷயங்களோடு மட்டுமல்ல, அந்த விஷயத்தோடு சேர்த்து வெற்றியும் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இறுதி நாள் வரை புது புது பாடங்களையும் அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டால் நான் எப்படி தாயே வெற்றியை பெற முடியும் என்று தானே யோசிக்கிறாய். அந்த சிந்தனைக்கு இடையில்தான் வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவித்து கொண்டே இரு, கிடைக்காததை ரசித்து கொண்டே இரு, இழந்ததை உணர்ந்து கொண்டே இரு, பிடித்ததை விரும்பிக் கொண்டே இரு. ஆனால் பேராசையை மட்டும் தவிர்த்துவிடு. பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து மகிழ்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. நல்ல அனுபவங்களை மட்டுமே உன் மனதோடு வைத்துக்கொள். நல்ல விஷயத்தை மட்டுமே தேடிக்கொண்டே இரு. தேடலில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நீ எதற்காக மனம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது, இந்த வாராகி உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது, நீ வெற்றியின் பக்கம் இருக்கும் பொழுது எதை பற்றியுமே அங்கு சிந்திக்க வேண்டாம். வேண்டியது வேண்டியவாறே நான் உனக்கு கொடுப்பதற்கு வந்து இருக்கின்றேன். நடந்ததையும் நடக்கப் போவதையும் என்னால் தீர்மானித்த பிறகு நீ எதற்குமே வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கானதை உனக்கே திரும்ப கொடுப்பதற்கு நான் இருக்கும் பொழுது நீ எதை இழந்து விட்டேன் என்று இழந்து விட்டதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றாய். இனி நடக்கப் போகும் தருணங்களை எல்லாம் நீ முயற்சி செய்து முயற்சி செய்து வெற்றியை களம் காணும் ஒரு தருணத்திற்கு வந்து விட்டாய். இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது வாழ்க்கையல்ல, எப்படியும் வாழ வேண்டும் என்பது வாழ்க்கையல்ல. அதுவே சூழ்நிலைகளை உனக்கான வாழ்க்கையை அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கும். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை உனக்காக வளைந்து கொடுத்து நீ எந்த முடிவை எடுத்தால் அதில் நன்றாக இருப்பாயோ அந்த முடிவை தைரியமாக எடுப்பதற்கு நீ கற்றுக்கொள். மன வலிமையோடு போராடியும் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று சிந்திக்காதே. அத்தனையும் தாண்டி நீ வாழ்க்கைக்கான வெற்றியை பெறுவதற்கு வந்திருக்கும் பொழுது மனம் தளர்ந்து விடாதே. சோதனைகளை கண்டு துவண்டு விடாதே.
எத்தனை சோகங்கள் வந்து உன்னில் இருந்தாலும் அத்தனைக்கும் நான் முழு பொறுப்பேற்று உன் வாழ்க்கையை நல்லதை நடத்தி தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது வாழ்வில் வெற்றி பெறத்தான் போகிறாய். நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நம்மை சுற்றி அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கும். அதை சில சமயத்தில் கண்டும் காணாமலும் சென்று விடுவதுதான் நமக்கு நல்லது என்றால் அதை அப்படியே எடுத்துக்கொள் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் உணராமல் இருப்பேனா? எந்தெந்த விஷயத்திற்கு எந்தெந்த கேள்விகளை முன்னெடுக்க வேண்டுமோ அதை முன்னெடுத்து உனக்கான பதிலை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்படும் பொழுது, உன் விதியை நான் தீர்மானித்திருக்கும் பொழுது நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு செயல்படு. உன் வாழ்க்கையில் யாருமே இல்லை என்று தானே கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். எதற்காக வாழுகிறோம் என்று தெரியாமலே நீ தவித்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கான வாழ்க்கையின் அர்த்தத்தை கொடுப்பதற்கு நான் இந்த வாராகி அடியெடுத்து வைத்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, எத்தனை எத்தனை கஷ்டங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டாலும் நீ மாயை என்னும் ஒன்றில் சிக்கி தவித்து விடாதே. ஏனென்றால் அந்த மாயையானது உனக்குள் வந்துவிட்டால் இங்கு நடப்பது எதுவுமே உனக்கு புரியாது, நடப்பது என்னவென்றே தெரியாது. நீ நம்பிக்கையோடு செயல்படும் அந்த தருணத்தில் மாயை என்னும் உடை தெரிந்து உனக்கான செயலை செய்ய விடாமல் இங்கு தடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளைகள் எதற்காக இங்கு பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள்? வெற்றிக்காகத்தானே. அந்த வெற்றிக்கான தருணத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கும் பொழுது மனம் வருந்தவே வேண்டாம். நீ நிலை கொண்டது நிலை கொண்டது போல உன் வாழ்க்கையை தீர்மானித்தது போல நடக்கப் போகும் போதும் தருணத்தை எட்டிவிட்டாய். வாழ்க்கையில் நியாயமான கடமையை செயல்படுத்தத்தான் போகிறாய். என் ஆசையோடு அருளோடும் அதில் வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.